அனைவருக்கும் Aranga Sekhar யூடியூப் சேனல் வாயிலாக இன்றைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய வீடியோவில் இறைவன் இருக்கின்றானா மனிதன் கேட்கிறான், அவன் இருந்தால் உலகத்திலே எங்கே வாழ்கிறான் அப்படின்னு ஒரு பாட்டை நீங்கள் திரைப்பட பாடல் சவுந்தரராஜன் பாடிய பாடலை கேட்டிருப்பீர்கள். அதுதான் இன்னைக்கு இந்த இந்த இன்றைய வீடியோவினுடைய கண்டென்ட். இறைவன் இருக்கிறான். மனித சக்திக்கு அப்பாற்பட்ட சக்தி தான் அந்த இறை சக்தி. எல்லாவற்றையும் மனிதனால் கணிக்க முடியும். சூப்பர் கம்ப்யூட்டர் வரைக்கும் கண்டுபிடிச்சிட்டான். ஆனால் இயற்கையை தவிர, இயற்கை ஒன்றை தவிர மனிதனால் எல்லாவற்றையும் கணிக்க முடியும். ஆனால் அந்த இயற்கைத்தான் கடவுள். வியத்தகு விஞ்ஞான முன்னேற்றத்தில் மனிதனுடைய பிறப்பு இறப்பு ரகசியம் மட்டுமல்ல, இயற்கையின் போக்கை கூட இப்போது மனிதனால் சரியாக கணிக்க முடியாத நிலை. காரணம், நம்மை மீறிய சக்தி இறை சக்தி, அதுதான் இயற்கையின் சக்தி. மழை வருவதையும் குழந்தை பிறப்பதையும் மனிதனால் துல்லியமாக கணக்கிட முடியவில்லை. இன்னும் சொல்லப்போனால் முன்னோர்களால் வழி வழியாக வந்த வரும் ஜோதிடத் துறையில் கூட அதற்கான வழிமுறைகள் இருக்கின்றன. மழை வருவதை பற்றி முன்பே அவர்கள் கணித்து எழுதியிருக்கிறார். பஞ்சாங்கத்தில் நீங்கள் பார்க்கலாம். ஜோதிடத்தில் அதற்கான வழிமுறைகள் பல இருக்கின்றன. பொதுவாக அப்போ ஜோதிடம்னா ஒரு கட்டம், பன்னெண்டு கட்டம் இருக்கும். பன்னெண்டு கட்டத்தில் எட்டாவது கட்டம் இருக்கே, அந்த லக்னத்திலேருந்து எண்ணிட்டு வந்தீங்கன்னா எட்டாவது கட்டம், எட்டாவது இடம், எட்டாவது ஸ்தானம், அந்த அந்த இடம்தான் ஆயுளை குறிக்கும் என்று சொல்லுவார்கள். ஆயுள் பாவகம் என்று சொல்லுவார்கள். ஆனால் அது ஆயுளை மட்டுமே குறிக்கக்கூடிய இடமும் அல்ல. அந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் திடீர் அதிர்ஷ்டம், புதையல் இதெல்லாம் வரும். கணவனாக இருந்தால் மனைவியை பற்றியும், மனைவியாக இருந்தால் கணவனை பற்றியும் தகவல்களை தரும் இடம். ஏழாவது இடத்திற்கு இரண்டாவது இடம் எட்டு. அப்போ இரண்டாம் இடம்னா அந்த குடும்பத்தை பற்றி தகவல்களை சொல்லும். கணவனாக இருந்தால் மனைவி பற்றி, மனைவி குடும்பத்தை பற்றியும், மனைவியாக இருந்தால் கணவனுடைய குடும்பத்தை பற்றியும் அந்த இடம் சொல்லும். எட்டாவது இடம்.
அந்த எட்டாவது இடம் பொதுவாக ஆயுளை குறிக்கும் என்ற என்கின்ற பொழுது அதற்கு ஆயுள் காரகன் ஒருவர் இருப்பார் இல்லையா? அந்த ஆயுள் காரகன் யார் என்றால் சனி பகவான். அந்த சனி பகவானுடைய வலிமையை வைத்துத்தான் நாம் ஆயுளை நிர்ணயம் செய்ய முடியும். அதே சமயம் அந்த எட்டாவது இடமும் வலிமை பெற்று இருக்க வேண்டும் இல்லையா? அது தவிர ஜோதிடத்தில் மாரகஸ்தானங்கள், பாதகஸ்தானங்கள் என்று இருக்கின்றது. பொதுவா ஆயுள் வந்து ஆயுளை கணிக்கக்கூடிய ஜோதிடத்தில் கணிக்கக்கூடிய பாவகங்கள்னு பார்த்தா ஆறாம் இடம் மற்றும் பன்னிரெண்டாம் இடம். ஆறாம் இடம் வந்து நோய் சம்பந்தப்பட்ட இது வரும். அந்த நோய் வருகின்ற நோயை பத் ஆறாம் இடத்தை பொறுத்து என்ன நோய் வரும் அந்த ஜாதகருக்கு என்பதை பற்றி சொல்லும் இடம் அது. அதை பொறுத்தும் பன்னிரெண்டாம் இடம் கடைசி கட்டம், மனுஷனுடைய வாழ்க்கையில கடைசி கட்டம். அந்த கட்டத்தில் என்ன எப்படி இருக்கு அப்படி ஆறு எட்டு பன்னெண்டு இதுதான். இதை வச்சு கணக்கிட முடியும் ஆயுளை. ஆனால் இது மட்டும் பத்தாது. தசாபுத்தி, நடப்பு தசாபுத்தி, அந்தரம், சூட்சுமம் என்ற உட்பிரிவுகள் இருக்கிறது. அது வரைக்கும் போகணும். துல்லியமாக பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அது வரைக்கும் போகணும். அப்புறம் இல்லை கோச்சாரம், இதெல்லாம் ஆயுள் நிர்ணயம் செய்யும். இத்தனை இருந்தாலும் எல்லாம் பார்த்தீங்கன்னா எண்பது சதவீதம் தான் சரியாக இருக்கும் ஆயுள்ங்கிறது. எண்பது சதவீதம் தான், பாக்கி டுவெண்ட்டி பர்சன்ட் கடவுளுடைய கையில் தான். இங்கே எண்பது பர்சன்ட் வரைக்கும் சொல்லலாம், இருபது பர்சன்ட் அவர் கையில் வச்சுக்கிறார். அதாவது ஆயுளை ஜோதிடர்கள் துல்லியமாக கணிக்க முடியும் என்றால் அது சமூகத்தில் விபரீத விளைவுகளை ஏற்படுத்திவிடும். ஜோதிடர்கள் துல்லியமாக கணித்து சொல்லிவிட்டால் அந்த ஜோ ஜோதிட ஜோதிடத்தை ஜ ஜாதகம் பார்க்க வர ஆளுக்கு ஆயுள் வந்து உண்மையிலேயே குறைஞ்சு போயிடும். அதை நினைச்சே இல்லையா? அதனால்தான் ஜோதிடர்கள் அவ்வாறு சொல்வதில்லை. துல்லியமாக கணக்கு பண்ணி ஜோதிடர்கள் சொல்ல மாட்டாங்க. அப்படியே சொன்னாலும் என்ன சொல்லுவாங்கன்னா எச்சரிக்கை தருவார்கள், எச்சரிக்கை சொல்ல எச்சரிக்கை செய்வார்கள். உங்களுக்கு நேரம் சரியில்லை, உங்களுக்கு ஒரு கண்டம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க ஒழிய ஆயுளை துல்லியமாக கணித்து சொல்ல அவர்களுக்கு அதிகாரம் கிடையாது.
அந்த அதிகாரம் ஆண்டவன் ஒருவரிடத்தில் தான் உண்டு. பிறப்பு இறப்பு ரகசியங்கள் ஆண்டவன் ஒருவரிடத்தில் தான் உண்டு. இறைவனுக்கு மீறிய மனித சக்தி இல்லை என்பதே பிறப்பு இறப்பினுடைய ரகசியங்கள். அந்த ரகசியத்தை அவர்தான் கையில் வச்சிருக்கிறார், தெரியுதா? என்று இந்த உங்களுக்கு இறை சக்திக்கு மீறிய சக்தி எதுவும் இல்லை என்று இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு தெரிவித்து கொண்டு இத்துடன் என்னுடைய வீடியோவை நிறைவு செய்கிறேன். அடுத்த வாரம் மீண்டும் மிக விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Aranga Sekhar. நன்றி, வணக்கம்.